முசிறியில் தேமுதிக நகரம் சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டனுக்கு அஞ்சலி. அனைத்து கட்சியினர் மௌன ஊர்வலம். தேமுதிக திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் KS Kumar தலைமையில் அமைதி ஊர்வலம் சென்றனர். தேமுதிக கட்சி நிறுவன தலைவர் விஜயகாந்த் அண்மையில் மறைந்தார். இவரது மறைவிற்கு அஞ்சலி தெரிவிக்கும் வகையில் திருச்சி மாவட்டம் முசிறியில் தேமுதிக, திமுக, அதிமுக, மதிமுக, காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விவசாய சங்கங்கள், வணிகர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு கட்சி மற்றும் அமைப்பினர் முசிறி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து முசிறி கைகாட்டி வரை அமைதி ஊர்வலம் சென்றனர். அப்போது ஊர்வலத்தில் அலங்கரிக்கப்பட்ட விஜயகாந்த் உருவப்படம் எடுத்து செல்லப்பட்டது. தேமுதிக மாவட்ட செயலாளர் குமார், திமுக ஒன்றிய செயலாளர் ராமச்சந்திரன், நகர செயலாளர் சிவக்குமார், அதிமுக முன்னாள் அமைச்சர் பூனாட்சி, ஒன்றிய செயலாளர்கள் ராஜமாணிக்கம், ஜெயம், தொட்டியம் ஏரிக்குளம் செல்வராஜ், நகர செயலாளர் திருஞானம், மாவட்ட கவுன்சிலர் ரவிச்சந்திரன், காங்கிரஸ் நகர தலைவர் சுரேஷ், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் ரத்தினவேல், மதிமுக நகர செயலாளர் இளங்கோவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒன்றிய செயலாளர் நல்லுசாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் கலைச்செல்வன், விவசாய சங்கம் யோகநாதன், வர்த்தக சங்கம் ரமேஷ் உள்ளிட்ட பலர் அமைதி ஊர்வலத்தில் பங்கேற்றனர். அதனைத் தொடர்ந்து முசிறி கைகாட்டியில் வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் உருவப்படத்திற்கு அனைத்து கட்சியினரும் மலர் தூவி மரியாதை செலுத்தி விஜயகாந்தின் நற்செயல்கள் குறித்து பேசினர். நிகழ்வில் முசிறி நகர கழக செயலாளர் கவுன்சிலர் சுந்தர்ராஜன், அவைத் தலைவர் முசிறி ராஜலிங்கம், பொதுக்குழு உறுப்பினர் மன்னை பழனிசாமி, சக்தி சண்முகவேல், காவேரி கனகராஜ், சதீஷ்குமார், ஒன்றிய செயலாளர்கள் விஜயசேகரன், ரவிக்குமார், பாக்கியராஜ், சிவமணி, தங்கமணி, இளையராஜா, சங்கர், முசிறி கிழக்கு சந்தோஷ், நகர செயலாளர்கள் அர்ஜுனன், மகாமுனி, தர்மராஜ், ராஜா, ஜனனி, ஆறுமுகம், துணை செயலாளர் பன்னீர்செல்வம் மற்றும் தேமுதிக திருச்சி வடக்கு மாவட்ட கழக நிர்வாகிகள், முசிறி, மண்ணச்சநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.